இந்த சின்ன பொண்ணு அவளோட அப்பாவை பயமுறுத்துறதுக்காக பெட்டு கடியில ஒளிஞ்சிருப்பா. திடீர்னு பார்த்தா அவளோட அப்பாவை கொல்றதுக்காக கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு அங்க என்ன நடக்குதுன்னு சுத்தமா புரியாது. திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணோட கண்ணு முன்னாடியே அவளோட அப்பாவை கொன்றுடுறாங்க. இந்த பொண்ணு சத்தம் போடாம அப்படியே அடியில படுத்திருக்கா. அவர் சாகருக்கு முன்னாடி கடைசியா இந்த பொண்ணை பார்த்து சிரிச்சுட்டே இறந்து போயிடுறாரு. இப்போ நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அந்த பொண்ணு அமைதியா இருந்துருவா. அந்த கில்லர்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டே இருக்கா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணோட அப்பா பாடியை அப்படியே இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுவும் இந்த பொண்ணோட கண்ணு முன்னாடியே. அந்த கில்லர் அங்கிருந்து போயிட்டாங்கன்னா உடனே இங்கிருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா அதான் இங்க நடக்கல. அந்த கொலைகாரன் திரும்பி இந்த வீட்டுக்குள்ள வரான். வந்து இந்த பொண்ணு ஒளிஞ்சிருக்க கட்டிலுக்கு மேலேயே உட்கார்றான். கொஞ்ச நேரம் அந்த சுத்தியில அங்க இங்க நாட்டிட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருப்பான். திடீர்னு பார்த்தா அந்த சுத்தியில அவனோட கையில எடுத்து வச்சுப்பான். இப்ப அவன் இவளை கண்டுபிடிச்சிட்டானா அப்படிங்கிறது இவளுக்கு சுத்தமா தெரியல. இந்த பொண்ணு பயந்துட்டே அடியில இருக்கா. இவளை பயமுறுத்துற மாதிரி திடீர்னு தலையை கொண்டு வந்து காமிக்கிறான். இந்த கில்லருக்கு என்ன தோணும்னா இவளை கொல்லாம யார்ட்டையாவது வித்தரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி டீல் பேசிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அந்த கார்ல இருந்து ஓடிடுறா.